வந்த தகவலை அடுத்து 500க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் லட்சுமணன் வழங்க கேட்கலாம். லட்சுமணன் வணக்கம். மீண்டும் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட போவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் ரிப்பன் மாளிகை முன்பு போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய நிலை என்ன?
आएगी तो वो अमेरिका के लोगों की आएगी, क्योंकि भारतीय उत्पादों पर जब 50%
தொடர்ந்து பணிபுரிய வேண்டும் என கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்பாக பார்த்தோம் என்றால் சென்னை பெருநகர மாநகராட்சி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. இந்த அறிவிப்பை தடுக்கும் விதமாக இதனை தடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தூய்மை பணியாளர் தொடர்ந்து ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தனர். அந்த கோரிக்கையை ஏற்க மறுத்த சென்னை பெருநகர மாநகராட்சி பொறுத்தவரையுமே தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்த நிலையில் சென்னை பெருநகர மாநகராட்சி முன்பு தூய்மை பணியாளர்கள் கடந்த 2 வாரத்திற்கு முன்பாக 13 நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த போராட்டத்தின் எதிரொலியாக பார்த்தோம் என்றால் தூய்மை பணியாளர்களுக்கு எந்த ஒரு பதிலுமே கிடைக்காததால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பார்த்தோம் என்றால் உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பாக ஒரு வழக்கையும் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு பொறுத்தவரையுமே கடந்த 2 வாரத்திற்கு முன்பாகவே விசாரணைக்கு வந்த நிலையில் தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக இந்த பதில் வராமல் சென்னை பெருநகர மாநகராட்சிக்கு ஆதரவாக இதில் வழக்கானது தள்ளி வைக்கப்பட்டது. அந்த வகையில் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரையுமே இந்த ராம்கின் கீழ், இந்த தனியார் ஒப்பந்தத்தின் கீழ் நாங்கள் பணிபுரிய மாட்டோம், எங்களுக்கு இந்த மாத வருமானத்தை உயர்த்தி தர வேண்டும் என உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டதன் எதிரொலியாக தூய்மை பணியாளர்கள் பார்த்தோம் என்றால் கடந்த ஒரு 2 வாரத்திற்கு முன்பாக 13வது நாளாக போராட்டத்தில் ஈடுபடும் பொழுது விடியற்காலை, அதாவது 12 மணிக்கு மேல் அளவில் பார்த்தோம் என்றால் வலுக்கட்டாயமாக 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் காவலர்கள் தொடர்ந்து அவர்களை கைது செய்து பல்வேறு தனியார் மண்டபங்களை அடைத்து வைத்தனர். குறிப்பாக சென்னை பெருநகர மாநகராட்சி முன்பு இனிவரும் காலங்களில் நீங்கள் இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபடக்கூடாது, உங்களுக்காக சென்னை எழும்பூர் ராஜரத்தின மைதானம் இருக்கக்கூடிய பகுதிகளில் உங்களுக்கு இந்த தனி இடம் ஒதுக்கப்படும், அந்த இடத்தில் நீங்கள் சென்று இந்த போராட்டத்தை நடத்தி கொள்ளலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் சார்பாக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த தீர்ப்பை மறுக்க ஏற்ற இந்த தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தை கைவிடப்பட்டு வீட்டிலிருந்தே தொடர்ந்து அவர்கள் உள்ளிருப்பு போராட்டம் போல் தொடர்ந்து கடந்த ஒரு மாதங்களாகவே நடத்தி வருகின்றனர். குறிப்பாக இந்த மண்டலம் 5 மற்றும் 6 பணியாற்றக்கூடிய 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரையுமே இதுவரைக்கும், அதாவது ஒரு மாத காலமாக பணிக்கு செல்லாமல் வீட்டிலேயே முடங்கி இருக்கின்றனர். குறிப்பாக கடந்த ஒரு வாரங்களாக பார்த்தோம் என்றால் அவருடைய சூழ்நிலை என்ற ஒரு பார்த்தோம் என்றால் குறிப்பாக இந்த ராம்கி தனியார் நிறுவனம் பொறுத்தவரையுமே தூய்மை பணியாளர்கள் வீடுகளுக்கு சென்று தொடர்ந்து நீங்கள் பணிக்கு வர வேண்டும் வர வேண்டும் என தொடர்ந்து அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து வருவதாகவும், இந்த அழுத்தத்தை நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் சென்னை பெருநகர மாநகராட்சி முன்பு தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவதாக ஒரு தகவலும் கிடைத்திருந்தது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் கடந்த ஒரு வாரங்களாகவே இந்த தூய்மை பணி, அதாவது தனியார் ஒப்பந்ததாரர்கள் தொடர்ந்து இந்த தூய்மை பணியாளர்கள் இந்த வலுக்கட்டாயமாக வர வேண்டும் என்று அழைத்ததன் பேரில் தொடர்ந்து கடந்த ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக இந்த மண்டலம் 5 மற்றும் 6 பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து இந்த மண்டல அதிகாரிகளை சந்தித்து இதுபோன்று எங்களை அவர்கள் வலுக்கட்டாயமாக வர வேண்டும் என்று அழைக்கிறார்கள், இதுபோன்று நாங்கள் வரமாட்டோம் என்ற அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் எடுத்து ஒரு மனுவும் அளித்திருந்தனர். அந்த வகையில் தான் நேற்று கடந்த 2 நாட்களாக மண்டல அதிகாரிகளிடம் தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் கோரிக்கை வைத்து மனு அளித்த நிலையில் இன்று எதிர்பாராத விதமாக மண்டல, அதாவது சென்னை பெருநகர மாநகராட்சி ஆணையரிடம் மனு அளிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இருந்த நிலையில்தான் தற்பொழுது இந்த பகுதியில் இந்த போலீசாரும் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக காலை முதலிருந்தே 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார்கள் தற்பொழுது வரை குவிக்கப்பட்டிருந்தனால் இனிவரும் நேரங்கள், அதாவது மாலை நேரங்கள் வரை இனிவரும் அந்த தூய்மை பணியாளர்கள் தனிப்பட்ட முறையில், அதாவது அவர்கள் தனிப்பட்ட முறையில் தான் இந்த மனு அளிப்பார்கள். இல்லை என்றால் இந்த உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பாக இந்த மனு அளிப்பது எவ்வித ஒரு தகவலும் வரவில்லை. ஆனால் அவர்களிடம் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேசிய போது எங்கள் சார்பாக நாங்கள் இதுவரைக்கும் மனு அளிக்க ஒரு அனுமதியும் வழங்கவில்லை. ஆனால் தனிப்பட்ட முறையில் அவர்கள் தூய்மை பணியாளர்களை சென்று ஆணையரிடம் ஒரு மனு அளிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் என கூறப்பட்டிருந்த நிலையில் தான் தற்பொழுது இந்த போலீஸ் பாதுகாப்பு பணியும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காலை 7 மணி முதலிருந்தே ஒரு 11 மணி வரை தொடர்ந்து போலீஸ் பாதுகாப்பு என்பது 1000த்திற்கும் மேற்பட்ட இருந்த நிலையில் தற்பொழுது பார்த்தோம் என்றால் இந்த போலீஸ் பாதுகாப்பு பொறுத்தவரையும் தற்போது குறைந்து வருகிறது. குறிப்பாக தூய்மை பணியாளர்கள் தனிப்பட்ட முறையில் தான் அவர்கள் வந்து மனு அளிப்பார்கள் என ஒரு தகவலும் வந்த நிலையில் தற்பொழுது இந்த போலீஸ் பாதுகாப்பு தற்போது குறைந்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் மாலை நேரம் வரை, அதாவது மாலை 5 மணி வரை இந்த போலீஸ் பாதுகாப்பு பொறுத்தவரையுமே சற்று குறைந்துதான் காணப்படும் எனவும் தேவைப்பட்டால் 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் குவிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தற்பொழுது காவல்துறை சார்பாகவும் ஒரு தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரையுமே தன்னுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த தூய்மை பணியாளர்கள் ஆணையரை சந்தித்து ஒரு மனு அளிப்பதாக ஒரு தகவல் வந்த அடிப்படையில் இந்த போலீஸ் பாதுகாப்பானது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தூய்மை பணியாளர்கள் இன்று மாலை வரை வரவில்லை என்றால் இந்த போலீஸ் பாதுகாப்பு பொறுத்தவரையும் சாதாரண நாட்களில் 2 காவலர்கள் 3 காவலர்கள் அந்த அடிப்படையில் தான் இனிவரும் காலங்களில் செயல்படுவார்கள் என்ற அடிப்படையும் தெரிவித்துள்ளது. குறிப்பாக இதுவரைக்குமே ஒரு மாதங்களாக தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு நிரந்தர முடிவு கிடைக்கவில்லை என்றாலும் மேலும் அவர்கள் தொடர்ந்து ஒரு போராட்டத்தில் இருந்து வரும் வகையில் தான் தொடர்ந்து அவர்கள் போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் பொதுமக்களுக்கு, அதாவது பொதுமக்களுக்கும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத வகையில் தொடர்ந்து வீட்டுக்குள்ளே அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் இந்த பல்வேறு இடங்களில் கொட்டப்படும் கழிவுகள் முழுவதுமே அதனை தூய்மைப்படுத்தாத தூய்மை பணியாளர் இல்லாத கஷ்டத்தினால் தொடர்ந்து அந்த பிரச்சனையானது நீடித்து வருகிறது. குறிப்பாக சென்னை பெருநகர மாநகராட்சி சார்பாக இந்த தற்காலிகமாக தூய்மை பணியாளர்களை கொண்டு இந்த தூய்மை பணி ஈடுபட்டாலுமே அவர்களுக்கு முறையான ஊதியம் வழங்கப்படுவதா என்பது பார்த்தா ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. அந்த வகையில் தான் இந்த நிரந்தர பணியானது வழங்க வேண்டும். இந்த ராம்கி தனியார் ஒப்பந்தத்துடன் நாங்கள் இணைய தயாராக இல்லை. மீண்டும் அந்த மாநகராட்சியின் கீழே நாங்கள் பணிபுரிய தயாராக உள்ளோம். அதற்கான நடவடிக்கைகள் விரைந்து அந்த மாநகராட்சி ஆணையரும் மேலும் அமைச்சரும் மேயர், துணை மேயர் உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகள் கலந்து ஆலோசித்து விரைந்து எங்களுக்கு ஒரு நல்ல முடிவை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது.
லட்சுமணன், தூய்மை பணியாளர்கள் கோரிக்கை தொடர்பாக அரசு தரப்பில் ஏதேனும் இன்று பேச்சுவார்த்தை நடைபெற வாய்ப்பு இருக்கிறதா?
குறிப்பாக இந்த போராட்டக்காரர்கள் தொடர்பாக பார்த்தோம் என்றால் கடந்த ஒரு 2 வாரத்திற்கு முன்பாக 8 கட்டமாக பேச்சுவார்த்தையானது நடைபெற்றது. இந்த 8 கட்ட பேச்சுவார்த்தை பொறுத்தவரையுமே தோல்வியில் தான் முடிவுற்றது. அதன் தொடர்ச்சியாக மீண்டும் இன்று இந்த தனிப்பட்ட முறையில் தூய்மை பணியாளர்கள் ஆணையரை சந்தித்து மனு அளிப்பதாக தகவல் தெரிவித்த நிலையில் தற்பொழுது வரை இந்த பேச்சுவார்த்தை குறித்து எந்த ஒரு நடவடிக்கையுமே ஆணையர் சார்பாக எடுக்கவில்லை, மாநகராட்சி சார்பாகவும் எடுக்கவில்லை. அந்த வகையில் இந்த மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து ஒரு கோரிக்கை வைத்தாலுமே அவர்களை கோரிக்கையில் ஏற்று விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அடிப்படையில் தான் தொடர்ந்து மாநகராட்சி செயல்படுவதாக அதிகாரிகள் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரையுமே இந்த உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பாக ஒட்டுமொத்தமாக 200 பேர் 300 பேர் அது போன்று வந்து மனு அளிக்க மாட்டார்கள். ஏதேனும் ஒரு 5 பேர் 10 பேர் என்ற அடிப்படையில் தான் மனு அளிப்பார்கள். அவர்களுக்கு அந்த மனுக்களை பெற்றுக்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் இந்த தனியார் நிறுவனம் பொறுத்தவரை, ராம்கி நிறுவனம் பொறுத்தவரையுமே உங்கள் வீடுகளுக்கு வந்து இந்த அழுத்தம் தராமல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என நடவடிக்கைகளானது எடுக்கப்படும் என சென்னை பெருநகர மாநகராட்சி சார்பாகவும் இந்த ஆணையர் சார்பாகவும் ஒரு தகவலான தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த ஒரு சில பிரச்சனை காரணமாக இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெறாது. ஒட்டுமொத்தமாக அதாவது கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக பெருநகர மாநகராட்சி முன்பு போராட்ட களம் நடந்தது. அது போன்று 8 கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் அது போன்று போராட்டங்கள் மீண்டும் முன்வைத்தால் மட்டுமே இந்த போராட்ட களத்தில் எதிரொலியாக தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெறும். ஆனால் தற்பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போலீசார் குவிப்பு மட்டுமே இருந்து வருகிறது. குறிப்பாக இந்த மாலை 5 மணி வரை இந்த போலீசார் குவிப்பு என்பது இருந்திருக்கும். இந்த சோதனை அடிப்படையில் தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் வராத அளவிற்கு இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் பலத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் இந்த பேச்சுவார்த்தை பொறுத்தவரையுமே இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தேவைப்பட்டால் அமைச்சர், மேயர் உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகளிடம் கலந்து ஆலோசிக்கப்பட்டு இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் கூறப்படுகிறது.
தூய்மை பணியாளர்கள் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட போவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் சென்னை மாநகராட்சி அலுவலகம் முன்பு போலீசார் பாதுகாப்பு பணிக்கு குவிக்கப்பட்டிருந்தார்கள். அது தொடர்பான தற்போதைய நிலவரத்தினை வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன். தென்காசியில் வனத்துறையை கண்டித்து